வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருக்களர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பாரிஜாதவனேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 105வது தலமாக போற்றப்படுகிறது. திருஞான சம்பந்தர் சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முன்பு தான் எழுதிய தேவார பதிகத்தில் இத்தலத்தின் சிறப்பை பற்றி பாடும்பொழுது இவ்விடத்தில் தேரோடும் வீதிகளும் நீண்ட நெடிய மதில்களும் மாட மாளிகைகளும் வயல்களும் சூழ்ந்து காட்சியளித்ததாகவும், மேலும் இத்தலத்தில் ஆண்டு முழுவதும் பல விழாக்கள் நடைபெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். துர்வாச முனிவருக்கு இத்தலத்தில் முருகப்பெருமான் பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்ததாகவும், அதனால் முருகப்பெருமான் இத்தலத்தில் குருவடிவில் அருள்பாலிப்பதாகவும் கூறப்படுகிறது. பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை காட்டியருளியதைப் போல தானும் இறைவனின் தாண்டவ தரிசனம் காண வேண்டும் என்று துர்வாச முனிவர் இத்தலத்தில் பல ஆண்டுகள் தவம் இருந்ததாகவும், மேலும் இவ்விடத்தில் பாரிஜாத மரத்தின் கீழ் சிவலிங்கத்தையும் அம்பாளையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்ததாகவும், அவரின் தவப்பயனாக இறைவன் அவருக்கு காட்சி கொடுத்து பிரம்மதாண்டவ தரிசனத்தை இங்கு காட்டியருளியதாகவும் அறியப்படுகிறது. மேலும் பாரிஜாத மரத்தின் அடியில் இறைவன் எழுந்தருளியதால் இறைவனுக்கு பாரிஜாதவனேஸ்வரர் என்ற திருப்பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு துர்வாச முனிவரே முதல் கும்பாபிஷேகத்தை நடத்தியதாகவும் தலபுராணம் கூறுகிறது. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் பரந்த பிரகாரமும் கொடிமரமும் மற்றும் நந்தியம்பெருமான் சிலையும் காணப்படுகிறது.
नमो भूतनाथं नमो देवदेवं नमः कालकालं नमो दिव्यतेजं।
கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமானை வணங்கி மேலும் சென்றால் அழகிய தூண்களும் சித்திரங்களும் நிறைந்த அழகான கல்மண்டபம் காணப்படுகிறது.
Chandrashekhar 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
மண்டபத்தில் வரையப்பட்டிருந்த ஓவியங்களை ரசித்தபடி சிறிது நேரம் அர்ச்சகரின் வருகைக்காக காத்திருந்தோம். அதன் பிறகு அர்ச்சகர் வந்து கருவறையில் அருள்பாலிக்கும் பாரிஜாதவனேஸ்வரர் தரிசனமும் துர்வாச முனிவரின் தரிசனமும் மற்றும் பல சிவலிங்க திருமேனிகளின் தரிசனமும் காணப்பெற்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனை வழிபட்டு கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் ஈசன் சன்னதிக்கு இடதுபுறத்தில் அமிர்தவல்லி அம்மன் சன்னதியும் காணப்படுகிறது. இந்த அம்மன் சன்னதிக்கும் மூன்று நிலை கோபுர வாயில் அமைந்துள்ளது சிறப்பு. பல்வேறு முனிவர்களும் ஞானிகளும் தரிசித்த பல நூற்றாண்டுகள் பழமையான ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.